பிரான்சில் வீதி கொலை என்ற முக்கிய குற்றவியல் குற்றம் அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. செனட்டர்களின் இறுதி வாக்கெடுப்பில் அங்கீகரிக்கப்பட்ட பின்னர் இந்த குற்றம் அறிமுகமாகும். பாதுகாப்பற்ற முறையில் வாகனம் ஓட்டி ஒருவரது உயிரிழப்புக்கு காரணமாக இருந்தால், மேலும் அதே நேரத்தில் ஓட்டுநர் மது அல்லது போதைப்பொருள் பயன்படுத்தியிருந்தாலும் அல்லது உரிய உரிமம் இல்லாமல் வாகனம் ஓட்டியிருந்தாலும் வீதி கொலை எனப்படும் குற்றச்சாட்டு பிரான்ஸ் சட்டத்தின் கீழ் அவர் மீது செயல்படுத்தப்படும். தற்போதைய விதிகளின்படி இறப்பிற்கு காரணமானவர்கள் மீது சாதாரண கொலை குற்றச்சாட்டுகள் மட்டுமே தொடர முடிகிறது. இது உயிரிழந்தவரின் குடும்பங்களுக்கு வேதனையை ஏற்படுத்துகிறது. ஆனால் புதிய குற்றச்சாட்டு மனித கொலைகளுக்கு உள்ள சூழ்நிலைகளையே பின்பற்றும். ஒரு தீவிர குற்றம் இருந்தால் அதிகபட்சம் 7 ஆண்டு சிறை தண்டனை, பல தீவிர குற்றங்கள் இருந்தால் 10 ஆண்டு சிறை தண்டனை வழங்கப்படும். அத்தோடு 1 லட்சம் முதல் 1,50,000 யூரோ வரையிலான அபராதமும் விதிக்கப்படும். விபத்துடன் இணைந்து எவ்வித கூடுதல் குற்றங்களும் நடைபெறாத வரை மனித கொலை என்ற குற்றச்சாட்டே தொடரப்படும். இது அதிகபட்சமாக 5 ஆண்டு சிறை தண்டனை மற்றும் 75,000 யூரோ வரை அபராதம் விதிக்கப்படும். மதுபானம் அருந்திய நிலையில் அல்லது வேறு ஒரு குற்றம் நிகழ்த்தும் போது வீதி விபத்தை ஏற்படுத்துபவர்களுக்கு எதிராக தொடரப்படும் குற்றச்சாட்டுகளை மாற்ற வேண்டி வீதி விபத்தில் உயிரிழந்தவர்கள் குடும்பத்தினர்கள் பல ஆண்டுகளாக போராடி வந்துள்ளனர். இந்த நிலையில் இந்த சட்டம் மாற்றப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.